அருவாளுக்கு ரெண்டு பக்கமுமே இந்த மாதிரி விபூதி பட்டை அடிச்சுக்கணும். அதற்கு பக்கத்தில் கஸ்தூரி மஞ்சளை பன்னீரில் குழச்சி அதை ஒரு பட்டை மாதிரி 3 பட்டை போடணும் ரெண்டு பக்கமும். குங்குமத்தையும் இதே மாதிரி பட்டை மாதிரி வைக்கணும். சூலாயுதுக்கு ஒரு சிவப்பு நூலை எடுத்து அதில் 9 முடிச்சு போட்டு அந்த சூலாயுதத்தில் கட்டி வைக்கணும். அதுலேயும் மஞ்சள் விபூதி மஞ்சள் குங்குமம் வச்சுருக்கு. வேலுக்கும் விபூதி மஞ்சள் குங்குமம் வச்சுருக்கு. ரெண்டு பக்கமுமே விபூதி மஞ்சள் குங்குமம் வைக்கணும். வெள்ளி வேல் சூலாயுதத்துக்கும் விபூதி மஞ்சள் குங்குமம் வச்சுருக்கு. இந்த வெள்ளி சூலாயுதத்துக்கும் வேலுக்கும் கீழே ஸ்டாண்டு இல்லாததுனால இதை வந்து ஒரு டம்ளரில் பச்சரிசி வச்சு இந்த இதை வைக்கணும். கத்திக்கும் விபூதி மஞ்சள் குங்குமம் வச்சுருக்கு. விபூதி மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு இதற்கு மேலே கூர்மையான பகுதியில் எலுமிச்சம்பழம் சொருகி வைக்கணும். வெள்ளி வேலும் சூலாயுதத்தையும் வைக்கிறதுக்கு ஒரு வெள்ளி டம்ளரில் விபூதி மஞ்சள் குங்குமம் வச்சு உள்ளே வந்து பச்சரிசி போட்டிருக்கேன். அதுலேயும் மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு இந்த வேலு சூலாயுதத்தையும் வைக்கலாம். இதுக்கு மேலே எலுமிச்சம்பழம் வைக்கணும். இந்த மாதிரி புள்ளி இல்லாத எலுமிச்சம்பழமாக இருக்கணும். முடிஞ்ச வரைக்கும் நம்ம வீட்டில் எலுமிச்சம்பழம் மரம் வச்சு அதில் காய்க்கிற எலுமிச்சம்பழத்தை நம்ம கோவிலில் போய் அங்கே உள்ள வேல் சூலாயுதத்துலேயும் வைக்கலாம். நம்ம வீட்டில் இருக்கிற பூஜை அறையில் வைக்கிற வேல் சூலாயுதத்துலேயும் வைக்கலாம். வேல் சூலாயுதம் அருவாளில் இருக்கிற அந்த கூர்மையான பகுதி உள்ளே போகிற அளவுக்கு மட்டும் லைட்டாக கட் பண்ணணும். இந்த மாதிரி சொருகி வைக்கணும். சூலாயுதத்துக்கும் இந்த மாதிரி எலுமிச்சம்பழம் சொருகி வச்சுட்டு அதுக்கும் மஞ்சள் குங்குமம் வைக்கணும். கத்தி, இந்த கத்தியை வந்து பூஜை அறையில் தான் வைக்கணும். நம்ம சமையலுக்கோ இல்லை வேறு எதுவும் அங்கே கட் பண்ணுறதுக்கோ எடுக்கக்கூடாது. கத்திக்கும் எலுமிச்சம்பழம் வச்சாச்சு. இந்த மூணையுமே இந்த டம்ளரில் உள்ள பச்சரிசி மேலேயே வைக்கணும். தனித்தனியாக வைக்கணும்னாலும் வைக்கலாம். முருகர் முன்னாடி வேலு, சூலாயுதம், வராகி அம்மா முன்னாடி கத்தி சூலாயுதம் வைக்கணும்னாலும் தனித்தனியாக இதே மாதிரி பச்சரிசியில் வச்சு வைக்கலாம். இல்லைன்னா ஒரே இதில் கூட வச்சுக்கலாம். பித்தாளை வேலையும் இதே மாதிரி எலுமிச்சம்பழம் சொருகி வைக்கணும். சூலாயுதத்துலேயும் எலுமிச்சம்பழம் சொருகி வச்சுருக்கு. அதற்கும் மஞ்சள் குங்குமம் வச்சுருக்கு. இந்த பித்தாளையில் உள்ள வேல் சூலாயுதத்தை நான் வீட்டோட வெளியில் நிலவாசல் பக்கத்தில் ஒரு பூஜை ஸ்டாண்ட் வச்சுருக்கேன். அந்த ஸ்டாண்டில் தான் இந்த பித்தாளை உள்ள வேலும் சூலாயுதத்தையும் எலுமிச்சம் சுற்றி வைப்பேன். அருவாளையும் மஞ்சள் குங்குமம் எல்லாம் வச்சு எலுமிச்சம்பழமும் கொத்தி வச்சுருக்கு. அருவாளை நான் பூஜை அறையில் வைப்பேன். வேலை வந்து கிச்சனில் உள்ள பூஜை ஸ்டாண்டில் வச்சுருக்கேன். வெள்ளி வேல் சூலாயுதத்தை பூஜை அறையில் வச்சுருக்கேன். அருவாளையும் பூஜை அறையில் வச்சுருக்கேன். பித்தாளை சூலாயுதத்தை வந்து நிலவாசலுக்கு பக்கத்தில் ஒரு பூஜை அறை வச்சுருக்கேன். அதில் கருங்காலி வராகி அம்மாவுக்கு கீழே வச்சுருக்கேன். இந்த சூலாயுதம் வேலை இதெல்லாம் வந்து விக்கிரகத்துக்கு கீழே தான் இருக்கணும். விக்கிரகத்தை விட மேலே ஒசரமாக இருக்கக்கூடாது. Thank you.